ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். சிபிஎம் தமிழ் மீடியா சேனல் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடை. தளபதியோட கோட்டு படம் தமிழ்நாட்டில் மட்டும் இருநூறு கோடிகள் வசூல் சாதனை படைத்திருக்கு. அப்படி பார்க்கையில் தமிழ்நாட்டில் தமிழ் படங்களில் தமிழ்நாட்டில் மட்டும் பத்து இடங்களில் சந்தித்த விஜயின் ஐந்து படங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதில் கோட்டு படம் இணைந்து இதில் முதல் இடத்தில் இருக்கும் லியோ படத்துக்கு பிறகு ஜெயிலர் படம் இருக்கிறது. அதாவது மூன்றாவது இடத்தை இந்த கோட்டு படம் பிடித்திருக்கிறது. இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்களை சந்தித்தாலும் படத்தின் வசூல் குறையாமல் வசூல் அதிரடி அமர்க்கலமாக இருந்திருக்கிறது. கோட்டு படத்தோட ஆயிரம் ஆயிரத்தஞ்சூறு கோடி வசூல் எல்லாம் சொல்வது அந்த மாதிரி பொய்களெல்லாம் நம்பாதீங்க. அது வந்து ஒரு பொய்யான தகவல், ஒரு பொய்யான வசூல், ஒரு விமர்சனத்துக்காக வேண்டி அதை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம வந்து ஒரு தல ரசிகர் தான் இருந்தாலும் உண்மை என்னன்னு நிலவரத்தை நம்ம சேனல் சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்தேன். தல ரசிகனாக இருந்தால் தளபதி படத்தோட வசூலை நமக்கு உண்மையாக நிஜமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால இந்த பத்து படங்களில் தமிழ்நாட்டில் உள்ள பத்து படங்கள் வரிசையில் பார்த்தா விஜய் படம் அஞ்சு படம் நம்ம இருநூறு கோடி வசூலில் தமிழ்நாட்டு வசூல் முன்னேறி இருக்கிறது. அப்படி பார்த்தால் தமிழ்நாட்டு இன்னைக்குள்ள நிலவரத்தில் பார்க்கும்போது தமிழ்நாட்டு வசூல் சக்கரவர்த்தி யாருன்னு பார்த்தா நமக்கு உங்களுக்கே தெரியுது. நான் பேசும்போது புரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த அளவுக்கு இருக்கிறது தளபதி மாஸ். இந்த அளவுக்கு இப்படி போய்கொண்டிருக்கும் போது தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை பயணத்தை தொடங்கியிருக்கிறார். ஆனால் அந்த பயணத்தின் மீது இந்த வசூலில் எப்படி அதை எச்சு பண்ண போகிறான்னு தான் நமக்கு புரியல. ஆனால் சினிமா விட்டு விலகப் போகிறார். இன்னும் ஒரு படத்தோட தளபதி அறுபத்தொன்பது படத்தோட சினிமா விட்டு விலகிறார் என்று சொல்லியிருக்கிறார். அதை மீண்டும் தொடர்ச்சியாக அவர் பயணிப்பாரா அல்லது நமக்கு போக போக தான் தெரிய வரும். அது வரைக்கும் இந்த வசூல் சக்கரவர்த்தி என்பதை நான் உங்களிடம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். விஜயை பொறுத்தவரைக்கும் வசூலில் இந்த அளவுக்கு போட்டி போட்டி சக நடிகர்களோட வசூலில் முன்னேறி கொண்டிருக்கிற காரணமும் மொத்தமும் அது விஜயை பொறுத்தது தான். ஏன்னா சினிமாவில் அவரும் கொஞ்சம் நடிப்பதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்தவர். சில விஷயங்கள் அவருடைய நெகட்டிவ் நடிப்புகள் எல்லாம் நமக்கு சொல்லியிருக்கோம். நமக்கு சொல்லியிருக்கிறது மட்டும் இல்லை, இந்த சோசியல்லே சொல்லியிருப்பாங்க. அவருக்கு இந்த பாத்ரூம் சீன்கள் சில விஷயங்கள் எல்லாம் அழுகைகள் வராது அப்படின்ட்டு நிறைய நடிப்புகளில் குற்றச்சாட்டுகள் உண்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிர்ச்சி அடைந்து பார்க்க வேண்டிய அளவிற்கு இன்னைக்கு அவர் ரொம்ப உசரத்தில் சினிமாவில் வந்திருக்கிறாரு. அதனால அவருடைய சாதனை மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இது மட்டுமல்ல, அவருடைய சம்பளம் அடுத்த படத்துக்கு எகிரி இருக்கிறது இருநூற்றி எழுபது கோடி. இதுதான் நம் இந்தியாவின் அதிக சம்பளம் வாங்கும் ஒரு நடிகராக இருக்க முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தல ரசிகனாக இருந்தாலும் ஒரு உண்மை என்னன்னு சொல்வதில் நம்ம சேனல் ஒரு கூர்மையான ஒரு கத்தி போன்றது. அதனால நம்ம சேனலில் ஒரு விளக்கம் உண்மையும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு இந்த கோட்டு படம் ஒரு வசூல் இதாக போய்கொண்டிருக்கிறது. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் தான் அஞ்சூறு கோடி வசூலை அது தொடும். அந்த அளவுக்கு தான் படம் போய்கொண்டிருக்கிறது.
தியேட்டரில் படம் வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். படம் நிச்சயமாக அஞ்சூறு கோடி வசூலியாது தொடும் என்று நினைக்கிறேன். படம் கிட்டத்தட்ட நானூறு கோடிக்கு மேல் பட்ஜெட் படம் தான். ஆனால் நூறு கோடி வசூல் தான். அதை வந்து பிளாக் பஸ்டர் என்று நமக்கு சொல்ல வேண்டிய அளவுக்கு இல்லை. இருந்தாலும் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு கோடிகள் வந்து சில மீடியாக்கள் சொல்வது தவறான ஒரு கருத்து, தவறான செய்தி. அதை யாரும் நம்பிடாதீர்கள் என்று நான் உங்களுக்கு தெளிவாக வலியுறுத்துகிறேன். இருந்தாலும் நம் எதிர்பார்த்ததை விட கோர்ட்டு படம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட வந்தாலும் அதோட கலவையான விமர்சனங்கள்ல வந்து கோர்ட்டு படம் இந்த அளவுக்கு வசூல் எடுக்குமான்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு வசூல் இதாக இப்போது மாறி இருக்கிறது. அந்த அளவு கோர்ட்டு படத்துக்கு இன்னும் இப்போ சமீபத்தில் ஒரு நாலைந்து படங்கள் ரிலீஸ் ஆனதுனால கோர்ட்டு படத்துடைய தியேட்டர்கள் கொஞ்சம் கம்மியாகி கொண்டே வருகிறது. இருந்தால் ஓடிக்கொண்டிருக்கும் தியேட்டர்களில் பயங்கர கூட்டமாக ஆட்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அவருடைய தொடர் வரிசைகள், தொடர் வசூலும் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நமக்கு காத்திருப்பு. இப்போது தளபதியின் எங்குதான் இப்போது ஓங்கி இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் தளபதி எப்போதும் தளபதி என்று ஒரு வசூல் சக்கரவர்த்தியாக இன்னைக்கு மாறி இருக்கிறது அவருடைய ஒவ்வொரு படங்களும். இப்படி கலவையான விமர்சனங்களை கொண்ட படங்களை இந்த அளவு வசூலடிக்கும் போது உண்மையில் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சினிமா கொடுத்தா அதை எந்த அளவுக்கு மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு நமக்கு இப்போதே புரிகிறது. அதனால் இந்த வசூல் சக்கரவர்த்தியாக இருப்பது நம்ம தளபதி தவிர இணையான நடிகர்கள் வந்து இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் படங்கள் இறங்க காத்திருக்கிறது. கிட்டத்தட்ட நமக்கு தலையோட படத்தையே ரெண்டு வருடமாக காணவில்லை. அதனால் இந்த நிகழ்வுகள் வந்து தளபதியோட விஜய் மீது ஒரு காந்த சக்தியாக போய்கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். இருந்தாலும் தலையும் அதில் முன்னேறுவார் என்று நினை தலையோட படங்களும் இது போன்ற வசூல்களை முறியடிப்பதில் எந்த சாத்திய கருத்து இல்லை என்பது தெரியும். ஆனாலும் நிச்சயம் இதையெல்லாம் சாதிப்பார். ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே நமக்கு தெரியும் தலையோட படங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும்னு. அதை போலதான் இந்த தளபதியோட படங்களும் இருக்கிறது. இப்போது நமக்கு தமிழ்நாட்டில் மாஸ் என்ட்ரியில கொடுக்கறதுக்கு பார்த்தா நம் தலையின் தளபதியை தான் நமக்கு சொல்றோம். ஆனால் அதுக்கு கூட நம்ம சூப்பர் ஸ்டாரு போட்டி போட்டு நிற்கிறார் இத்தனை வயசுலையும். அது உண்மையிலே பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கு அவருடைய ரெஃபரன்ஸ் இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் வேட்டையின் படத்திலான ரிலீஸ் ஆன ஒரு பாடலை செம கிட்டடித்து மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்று வருகிறது. அந்த அளவுக்கு படம் இருக்கிறது. சில படங்கள் வந்து பாடல் நல்லா இருக்கும், ஆனால் தியேட்டருக்கு சென்றால் படம் தோல்வியை சந்தித்த படங்களும் உண்டு. போக போக தெரிந்துவிடும். வேட் வேட்டையன் பெரிய ஒரு கம்பெனி நிறுவனம் தயாரித்த படம், அதாவது லைக்கா கம்பெனி நிறுவனம் தயாரித்த ஒரு படம். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மென்மேல் வளர நிறைய தியேட்டர்கள் எடுப்பார்கள் என்று தெரிகிறது. அதை அவர்கள் நேரடியாக வெளியிடவும் இருக்கிறார்கள் என்பது தெரியும். இந்த படங்களெல்லாம் தீபாவளிக்கு முன்னிட்டு வரும் என்று நினைக்கிறேன். அதனால காத்திருப்போம். அத்தனை படங்கள் வருவது இந்த சாதனை முறியடிக்க இனி எந்த படம் வரும் வெயிட் பண்ணி பார்த்து. அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.